சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேது வந்து எப்படியாவது உண்மையை நம்ம நிரூபிச்சே ஆகணும். கண்டிப்பாக வந்து நம்ம அப்பாவை வந்து ஏமாற்ற விடக்கூடாது. என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நகை கடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தமிழ் அந்த இடத்துக்கு வராங்க. எதுக்காக இப்படி நகம் கடிச்சிட்டு இருக்கீங்க? நகம் கடிச்சா நம்ம நகத்துல இருக்க அழுக்கும் உள்ளே போயிடும், வயிற்றுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் நகம் கடிச்சா அந்த நகை கண்ணில் வந்து ரத்தம் வந்துடும்னு சொல்லி வாயை கூட மூடலை. அதுக்குள்ளவே அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததோ என்னதான் வாயோ தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வந்து கோபத்துல வந்து இருக்காங்க. இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு, உங்களுடைய பிரச்சனை என்னன்றது எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் உடனே வந்து இல்லை எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, போஸ் வந்து அந்த மருந்தை எடுக்கவே கிடையாது, அப்பாவோட உயிரெல்லாம் அவங்க காப்பாற்றவே கிடையாது, அப்படி இருந்தும் வந்து போஸ்க்கு அப்பா ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொன்னது இது எதுவுமே என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு பதில் நான் சொல்லட்டுமா? அதை சொன்னாலும் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்க போறீங்கன்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் என்னுடைய கடமை நான் என்ன சொல்லணுமோ அதை வந்து நான் சொல்றேன். இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் கடவுளோட கையில விட்டுடுங்க. கடவுள் என்ன பண்றாங்களோ அது படி போகட்டும்னு சொல்லி விட்டுடுங்க. இதை தவிர எனக்கு வேற எதுவும் சொல்ல தெரியல. தாமரை உங்க மேல திருட்டு பழிய சுமத்தி திருட்டுத்தனமா வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ வந்து நினைச்சா. அப்ப நினைக்கும் போது நான் வந்து கடவுள் கையில தான் சொல்லிட்டு கேட்டுக்கு வெளியே உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உண்மை நிறு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினேன். அந்த மாதிரி கண்டிப்பா உங்களுக்கும் நடக்கும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம சேதுவும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரொம்பவே மெனிக்யூர் பெடிக்யூர் எல்லாம் மேக்கப் எல்லாம் ஹெவியா பண்ணிட்டு ஈஸ்வரி அதே மாதிரி ஈஸ்வரி கூட சித்ரான்னு சொல்லிட்டு எல்லாரும் வராங்க. இங்க உட்காந்து பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொட்டுக்கடலை சாப்பிட்டதும் அத்தாச்சி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பில் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருந்தாலும் நம்ம எப்பயாவது ஒரு முறை தானே பண்ண போறோம்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பண்ணிட்டு வந்தோம்னு சொல்றாங்க. உடனே தாமரை வந்து அம்மா நம்ம ஸ்டோர் ரூம்ல வச்சிருந்த மைதா மாவா காணும்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா கடைசியில பார்த்தா எல்லா மைதா மாவும் இங்கதாம்மா இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. என்ன தாமரை கிண்டல் என்னதான் பண்றியான்றாங்க. இல்ல நடக்காத கல்யாணத்துக்கு நீங்க இப்படி பண்ணிட்டு வரீங்கல்ல அதை தான் அவ சொல்றான்னு சொன்னதும் என்ன சொல்றீங்க, எதுக்காக இப்படி அபசகுணமா பேசுறீங்க, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி பண்றதெல்லாம் தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றத முதல்ல உங்க பையன் கிட்ட போயிட்டு கேளுங்க, அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் இங்க பேசுங்கன்னு சொன்னதும் நேரா போஸ் கிட்ட போறாங்க. டே போஸு போஸ்ன்னு சொல்லி கூப்பிட்டதும் அம்மா நான் வந்து தாமரை கிட்ட நெருங்கி பழகுனேன்னா அதை வந்து பார்த்துட்டாமா, அவ ரொம்பவே வருத்தமா இருக்குமா, காவிய பார்த்துட்டான்னு சொன்னதும் இதை கேட்டதும் உடனே ஏன்டா இப்படி பண்ண, கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எப்படியெல்லாம் ஆசைப்பட்டேன், கடைசியில நீ இப்படி பண்ணிட்டியே, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு செப்பலெல்லாம் கழட்டி செம்ம அடி அடிக்கிறாங்க. ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. அம்மா காவியா இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லி புலம்பிட்டெல்லாம் இருக்காங்க.
உடனே காவியாவுக்கு கால் பண்ணி, காவியா அவன் தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டான், தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா ப்ளீஸ் மான்றாங்க. இங்க பாருங்க, உங்க பையன் தெரிஞ்சே தான் பண்ணியிருக்கான், நான் என்ன பண்றேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு கோவமா போனை கட் பண்றாங்க. ஐயோ என் வயிறெல்லாம் எரியுதுன்னு சொல்லி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே கோபத்துல ஈஸ்வரி இருக்காங்க. இப்ப சேதுக்கு வந்து நம்ம தமிழ் சொன்ன ஐடியாவை நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நேராக சாமி ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு சேது வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி, போஸ் வந்து நல்லவனே கிடையாது, அவன் கெட்டவன், அவனுக்கு வந்து நான் தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இதுக்கு நீ தான் உதவி பண்ணணும்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட அந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.